नहीं नहीं, जाओ जाओ जाओ, यहाँ से जाओ। ये काट रहा।
டெல்லியில் பஜ்ரங் டால் இயக்கத்தை சேர்ந்தவங்க ரோட்டில் கிறிஸ்மஸ் தொப்பி போட்டுட்டு போன சாதாரண மக்களை மிரட்டி, நீ கிறிஸ் கிறிஸ்மஸ் தொப்பிலாம் போடக்கூடாது, இது ஒரு ஹிந்து நாடு, இது ஒரு சனாதன தர்மா, இங்கே நீங்கள்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் இங்கே ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு மத பிரச்சனையை உண்டாக்கிட்டே இருக்கானுங்க இந்த சங்கி பசங்க. டெல்லியோட கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகையை வந்து கொண்டாடுவாங்க. டெல்லியில் எல்லார் வீட்டிலையுமே கிறிஸ்மஸ் ஸ்டார், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. இதை வந்து இவருக்கு பொறுக்கல போல். டெல்லியில் பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய தற்கூரி. இவன் வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறான். இவன் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு முஸ்லீமாக இருந்தான், அதுக்கப்புறம் நாத்திகனாக மாறினான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு பிஜேபிக்கு சொம்பு தூக்குற ஆளாக மாறிட்டான். இந்த வீடியோவில் வந்து ஒரு சர்ச்சுக்குள்ளே பூந்துட்டு ஜீசஸ் வந்து எப்படி பிறந்தாரு, என்ன ரேஷ்னல் ஆர்குமெண்ட் இருக்குன்ட்டு அப்படின்ட்டு கேள்வி கேட்டுட்ருக்கான். ஒரு மதத்தை கேள்வி கேட்குறது வந்து தப்பு கிடையாது, அது எல்லாமே சரியான விஷயந்தான், அது ஒரு நல்ல ஒரு ரேஷ்னலான ஒரு பாயிண்ட் தான். ஆனால் இவனுடைய நோக்கம் வந்து அது கிடையாது. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் ஹிந்து மதத்தை தான் கும்பிடணும், நீங்கள் ராமரை தான் கடவுளாக நினைக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து நடுங்கிட்டு இருப்பாங்க. பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய குரூப்பில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கலெக்டிவாக இந்த மத கலவரத்தை தூண்டுற விஷயத்தெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரில. இந்த மதவெறி வன்முறை வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர் அது வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம ஊர் அரசியல்வாதிங்க வந்து எப்படின்னா எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் பண்ண வேண்டாம், எந்த ஒரு இன்ஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் டெவலப் பண்ண வேண்டாம், வெறும் இந்த மத கலவரத்தை உருவாக்கிட்டு இதை வச்சு நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு தீவிரமான ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருங்க.